டுமுக்கு அமால் டுமால்.
விளையாடியும் போவோம். மாமா காணல, எங்க போயிட்டான் மாமா? எங்க போயிட்டான் இந்த மாமா? மாமா போய் மாமா மாமா என்ன நடந்த மாமா உங்களுக்கு? என்ன விளையாட்டு மாமா? என்ன நடந்து சாப்பிட்டீங்களா? என்ன விளையாட்டு மாமா? நீங்க சாப்பிடல இன்னும்? விளையாட போவோம் மாண்டல. நீங்க எப்படி எப்படி கத்துக்கிட்டீங்க இந்த விளையாட்டு விளையாடுறதுக்கு? சொல்றான் இவன். மாமா என்ன இல்லடா மாமா, இது என்ன விளையாட்டுடா மாமா? அந்த விளையாட்டு இங்க பாரு, உடம்பெல்லாம் இருக்குது. என்ன சொல்றான் ஐயாவுக்கு சொல்றான். சாப்பிட்டியா? சரி சரி இரு மாமா. இது என்ன நீயே கட்டி போட்டு விளையாடி போட்டு ஒரு அவுத்துடுற, என்னதான் விளையாட்ட விளையாடுறா நீ?
சாப்பிட்டேன்டா சேக்காய்.
என்ன
அடவா போ, முதல்ல வாயா விட்டுட்டா தானடா காய்க்கிற இவ்வளவு கேளும்.
நீ விளையாடுறிய மாமா இந்த விளையாட்டு எல்லாம்?
இந்த விளையாட்டா விளையாடின ஓ தெரியுமா என்ன நடந்தேன்?
என்ன நடந்து மாமா?
மேல பாரு, பிளாஷ்பேக்கு போமா.
பிளாஷ்பேக் போகுது பாடுறா.
இன்னைக்கு கல்யாணம் முடிச்சே ஆகுறதுதான். வாப்பா இருக்காரு ஏரியா. ஆஹ் இருக்காரு வாப்பா. இன்றைக்கு ஷுவரா நமக்கு கல்யாணம் தான். வாப்பாக்கு ஒரு மசாஜை கொடுத்தா சரி, இன்றைக்கு விஷயம் சரி.
கணக்கு வழக்கெல்லாம் பார்த்து என்ன வேலை நடந்துட்டு இருக்குன்னு ஒன்றும் விளங்குதும் இல்லையே. இவன் எங்க போய்த்தானு தெரியா? ஏ புள்ள, தண்ணி கொஞ்சம் கொண்டு வா புள்ளமோ குடிக்கிறதுக்கு. இந்த தருதலையும் காணல போனவனே. ம்
தாங்கம்மா தண்ணியை நான் கொடுக்க, தாங்கம்மா.
கொண்டு வா வேண்டி தண்ணியே.
இந்தாங்க வாப்பா தண்ணி.
தண்ணி நான் உன்னோட கேட்கலையே,
எனக்கு விளங்கும் பாப்பா, நீங்க தண்ணி கேட்கறதெல்லாம் எனக்கு விளங்கும். குடிங்க பாப்பா.
விளங்குமா?
ஓ விளங்கும்.
இது என்ன இந்த வெயில் காலத்துல என்ன இது?
இது சும்மா போட்டு விட்டுருங்க பாப்பா.
ஆ
ஜாக்கெட் கலர்ஸ்
என்ன புதுசா இருக்கு?
இல்லை, உங்களுக்கு கஷ்டம் தானே, வயசாகி விட்டு போகுது, வயசும் போயிட்டு இருக்கு, காலை கையை ஊண்டி விடுறேன்.
ம் என்ன காசி கீசி தேவைப்படுதல்லே?
அதெல்லாம் தேவையில்ல பாப்பா.
ஆ ஆ ஓ நானா ஓ இருக்கான்.
அது சரி, நம்மளோட நானா இருக்கான்பா. ஓ அவனுக்கு நீங்க நேரத்தோட கல்யாணம் முடிச்சு கொடுத்தேன் வாப்பா.
ஓ என்ன அவனுக்கு கல்யாணம் முடிச்சு கொடுத்தேன்டா.
ஆ
ஏன் கேட்க நீ?
இந்த ஏன் அவருக்கு நேரத்தோட கல்யாணம் முடிச்சு கொடுத்தேன்?
ஆ நேரத்தில் கல்யாணம் முடிச்சு கொடுத்தேன், தலையல்பம் கடிக்கு சொரிஞ்சுறியா?
சொஞ்சிருவாப்பா, சொஞ்சிரு. காணுமா மசாஜுமா பண்ண?
இல்லை இல்லை சரி. ஆ ரைட் ஆ ரைட்டு.
மசாஜ் பண்ண தேவையில்லையா? ஒன்றும் இல்லை பாப்பா.
இந்த இது என்ன கேட்டுட்டு இருந்த நீ?
ம் கல்யாணம் நானாக்கு நேரத்தோட முடிச்சு கொடுத்தேன்னு கேட்டேன்.
நானாக்கு நேரத்தோட ஏன் கல்யாணம் முடிச்சு கொடுத்தேன்டா? அவன் என்ன செய்யறான்டா, ஊருக்குள்ளே சும்மா சுற்றி திரியிறான்.
ஆ
அதால அவனுக்கு ஒரு கால் கட்டை போட்டா வீட்டோட அடங்கி இருப்பான்டா.
ஆ
அவனுக்கு கல்யாணத்தை முடிச்சு கொடுத்த. ஏன் நீ இதெல்லாம் கேட்டு விசாரிச்சு திரியிறா? என்ன ஆ
இல்ல இல்லப்பா, நான் கேட்டேன், சும்மா கேட்டேன் உங்ககிட்ட.
நீ சும்மா கேட்க மாட்டியே இதெல்லாம் வந்து என்னட்டு?
இல்லை சும்மா தான் கேட்டேன்.
ஆ
என்னண்டா வாப்பா, நாமளும் கேட்ட வேண்டியதான் இன்றைக்கு. நம்ம கல்யாணத்தை பத்தி நாமளும் காய்ச்சிட வேண்டியதான். காய்ச்சா என்னப்பா தனியா காய்க்கல வாப்பா, நானாக்கே நேரத்தோட கல்யாணத்தை முடிச்சு கொடுத்துட்டீங்க.
டேய் டேய் என்ன தனியை காய்ச்சிட்டு இருக்கிற? ஆ அவனுக்கு ஒரு கால் கட்டை போட்டா தாண்டா அடங்கி இருப்பான். பாத்தியா இப்ப கொஞ்சம் அமைதியா இருக்கான் அவன். முன்ன மாதிரி இல்லாம அங்க இங்க அறவேலை செஞ்சு தெரியாமலுக்கு அவன்கிட்ட அவன்ட மாமரத்துல மாங்காய் எடுக்கிறையும் அதை எடுக்கிற இதை எடுக்கிற இளநி ஆயிரையும் ஒரு திரிகிறான் போட்டு அவனுக்கு என்ன
இல்லை பாப்பா, எனக்கும் வயசாயிட்டே வருது, எனக்கும் ஒரு கால் கட்டை போடலாமாப்பா? எனக்கும் வயசாயிட்டு வருது தானே, கால் கட்டொண்டு எனக்கும்.
என்னமோ ஒண்ணு உங்களுக்கு கால் கட்டு உண்டு.
ஓ ஓ பாப்பா,
அப்ப இதுக்கு தான் நீங்க தண்ணி சொக்கோட வந்து இவரத்துக்கு என்ன தண்ணி சொக்கோட வந்து இவரத்துக்கு கால் ஊ
ஏன் பாப்பா எனக்கு விளங்கு பாப்பா, நீங்க தண்ணி கேட்டாலாம் எனக்கு விளங்கு, அதான் நான் டக்குன்னு எடுத்துட்டு வந்தது.
உங்களுக்கு ஒரு கால் கட்டு போடணும், அவ்வளவுதானே.
போடும். ஓம் பாப்பா. ஓ
கால் கட்டுன்னு போட்டா சரியாயிருமில்ல?
ஓ ஓ பாப்பா, நானும் அங்கங்க தெரிஞ்சுட்டு தானே பாப்பா இருக்கேன்.
ஆ
பாருங்களா, வர வர வயசும் போயிட்டு இருக்கு, படிவா வேற இருக்கேன்.
இப்ப உங்களுக்கு கால் கட்டு போடணும், அவ்வளவுதானே.
ஓம் பாப்பா, ஓம் பாப்பா.
ஒழுமுங்க
இப்ப உடனே ஆ வாங்க வா வாங்க பாப்பா.
உடனே கூட இப்ப போடுறேன் பாப்பா கால் கட்டு. உங்களுக்கு கால் கட்டு தானே, வாங்க வாங்க முன்.
ஓ கையெடுங்க, நான் வரேன் பாப்பா.
எங்க
என்ன போலீஸ்காரன் பிடிச்சிட்டு போற மாதிரி.
இது மழை பெஞ்ச மழை போடலாம்.
ஆ
இதை கலட்டி வைங்க, முதல்ல கலட்டி வைங்க. மழை காலத்துல போடுறது அது.
நாம வடிவா இருந்த இவருக்கு பொறுக்காதே.
நான் நடங்க, நல்ல வடிவுதான் நீங்க.
ம் ம் ஓ பாப்பா, சரி.
உங்களுக்கு கால் கட்டு தானே நான் போடுறேன்னு கால் கட்டு கை கட்டு ஒன்று சேர்த்து போட்டு விடுறோம் உங்களுக்கு.
அப்படியா?
ஒன்றுக்கு ரெண்டு.
ரெண்டு கல்யாணம் பாப்பா, ரெண்டு கல்யாணமா?
ஆ ஓ வாங்க.
நம்ம கல்யாணம் கூட போடுவீங்க.
நான் பாப்பா அப்படித்தான் உடனே கூட போடுறதுதான் பாப்பா.
ம் பார்த்து வச்சிட்டீங்களா?
விளங்குதா? எல்லாம் ரெடியா இருக்கு. இருங்க புள்ள, இருங்க இருங்களன்,
வடியா இருப்பாளா? இது இவட தேவைப்பா. பாப்பா சின்ன நல்லதுக்கு தான் சொல்லுவாரு.
நல்லதுக்கு தான் இருங்க இருங்க.
இருந்துட்டோம்ப்பா.
ஆ இருந்துட்டீங்களா? இருங்க வாருனா
ஓப்பா. ஆ பாப்பா நம்மளோட நல்ல இறக்கம் தான், நாம அவரை விளங்கி கொள்ளாம இருக்கோம். சரி, டேய் கல்யாணம்.
கை புள்ள கையை நீட்டுங்க.
ஏன் பாப்பா இது இதெல்லாம் என்னத்துக்கு பாப்பா?
அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது சம்பவம்.
இதெல்லாம் இது செஞ்சா தானே.
கையை நீட்டுங்களேன், அந்த கையை நீட்டுங்க.
ஆ இதயமா
ஓ ஓ ரெண்டையும் நீட்டுங்க.
ஏன் பாப்பா கையை காட்டுறீங்க?
பாருங்களேன் மகன்.
என்னத்துக்கு இந்த ஆள் கையெல்லாம் காட்டுறாரு?
உம் காலை காலை சாரைய வச்சுங்க.
கை என்னத்துக்கு காட்டுறீங்க?
ஆ ரைட்.
என்னத்துக்கு பாப்பா இப்படி? இப்ப நானாக்கு இதெல்லாம் செஞ்சியா?
நீங்க இருங்கள, கொஞ்சம் பொறுமையா இருங்கள.
என்ன பாப்பா இப்படி எல்லாம் செய்றீங்க? புது உடுப்பு வேற போட்டிருக்கேன்.
ஓ புது உடுப்பு தான், புது உடுப்பு தான். இருங்க வாரு,
இந்த ஆளுக்கு தலையில் குழம்பி போடு.
கொஞ்சம் பாய் ஆவங்குங்க ஆவங்குங்களேன் ஆவங்குங்களேன்.
ஏ பாப்பா என்னத்துக்கு?
கால் கட்டு போய் வேணதா ஆவங்குங்க. ஓ அஞ்சு பைசா
<laughs>
கால் கட்ட உனக்கு கால் கட்டுன்னு அடி கொய்யால.
பாத்தியாடா, இதாண்டா எனக்கு நடந்த சம்பவம்.
இந்த மாமாக்கு எவ்வளவு அடி அடிச்சிருக்காரு இந்த மாமா.
பாத்தியாடா, செல்லா மக்கள் அவன் தான் வீட்டை விட்டு ஆள் மாறணும். இந்த ஆள் இப்ப கட்டினதை அவுத்தத்தை கண்டாலே இப்ப யார் அவுத்த ஆஹ் கட்டி போட்டு அடி அடின்னு அடிச்சு முதுவெல்லாம் வீங்கி போய்த்துடா.
உனக்கு கல்யாணம் கட்டத்துக்கு அவனுக்கு கட்டி போட்டேன்.
அதுக்குள்ள நீ சாப்பாடு காய்க்க உனக்கு எப்ப பார்த்தாலும் தின்ற என்னன்னா எந்த நிலைமையை யோசிச்சியா நீ ஒரு நாளாச்சு?
வா மாமா, நாம போய் இதை
எந்த நிலைமைய எத்தனை வயசாகுது, நான் கல்யாணம் முடிக்கிறேன் இல்லையா?
சரி மாமா, மாமா வா, நாம போய் இதை ஒரு செலிப்ரேட் பண்ணுவோம். வா, பார்ட்டி ஒண்ணு போடுவோம் வா.
இதேமா காசு வச்சிருக்கிறியா?
நீ வச்சிக்க, வா போவோம்.
நான் இப்ப அவர காசு எடுக்க போனா திரும்ப அடி வேண்டணுமாடா. சரி வா போ, எங்க இருக்காராண்டு பாப்போம்.
பரவாயில்ல, திருப்பி போயிட்டு வா.
ஆஹ் போய்த்தாரு போய்த்தாரு போலாம் இருக்கு.
வைக்கிறா ஆ வா,
உண்மைதான் உண்மைதான் இருக்கா. வா நைஸா போவோம்.
எடுத்துட்டு வா, செலிப்ரேட் பண்ணுவோம் நாம.
ரோட்டை பார்த்துக்க அவர் வாராராண்டு.
நான் வரேன் மாமா.
இனிமேல் யாரும் கால் கட்டு போடுறேன்னு வாப்பா மார்ட்ட கேட்டுறாங்க. கேட்டா எனக்கு நடந்த நிலைமை தான் உங்களுக்கு. வா போ டக்குன்னு,
வா மாமா, நாம பாட்டியை கொண்டாடுவோம்.
நீ துன்றத்திலே இரு.